ஏன்பா என்னப்பா பண்ண போற? என்ன பண்ண போற?
அம்மா, டெய்லி என்னால் வாங்க முடியாதும்மா அந்த பேம்பர்ஸ். நான் டெய்லி வாஷிங் மிஷின் கொடுத்து வச்சிருக்கேன். ஏம்மா
இதுல இது இதை போடுறிய மிஷின் வீணா போகாது. இதை போட்டா இதா நானே அப்பா கிட்ட சண்டை போட்டு வாங்கின மிஷினை. இதை போடுறிய மிஷின்ல போட்டா இது வீணாகாதா?
நம்ம சொல்றீங்க மிஷினுக்கு வந்து இவ்வளோ இது பண்றீங்க, அக்கறை கொடுக்குறீங்க. இப்போ குழந்தைய போட்டால் என்ன ஆகும்? பிள்ளைங்க போட்டால் இது வந்து போட்டால் இன்னும் யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகுமா, அலர்ஜி வரும். டாக்டர் சொன்னாங்க இதை போட விட சொல்றாங்கம்மா. இது போய் இது போ- இது பிள்ளைக்கு போடுறேன்னு சொல்றீங்க. இது மிஷின் முக்கியம்னு சொல்றீங்க, பிள்ளைக்கு போ டெய்லி போட்டு போட்டு பழக்கப்படுத்துறீங்க. எவ்வளோ தப்பு சொல்றீங்க அது?
போட்டுதான்ப்பா ஆகணும். இது பெட்டு ஃபுல்லா வீணா போயிடுதுப்பா. இது அதை துவைக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குதுப்பா. இதை போட்டுதான்ப்பா ஆகணும்.
பெட்டு பெட்டு விழா பெட்டுனா நான் மாத்திக்கலாமா? பிள்ளைக்கு இன்ஃபெக்ஷன் ஆனா என்ன பண்றது? நான் இந்த அடிக்கடிலாம் பிள்ளைக்கு தாங்க முடியாதும்மா. நான் காட்டன் காட்டன் வாங்கி தரேன், யூஸ் பண்ணிக்கம்மா.
சரிப்பா, நீ காட்டன் துணி வாங்கிட்டு வாப்பா. இனிமே இதை யூஸ் பண்ணவே மாட்டேன்ப்பா நானு. நீ காட்டன் துணி வாங்கிட்டு வா.